எனக்கு வந்து chicken fried rice தான். போன்லெஸ் சிக்கன் வாங்கி இன்றைக்கி வந்து fried rice ட்ரை பண்ண போகிறேன். எப்பவுமே நம்ம பிரியாணி தான் பண்ணுவோம்.
Chicken fried rice இப்போ போன்லெஸ்ஸாக வாங்கியிருக்கேன்.
ஆ ஆமாம் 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 அது வந்து கிரேவிக்காக பண்ண போகிறேன்.
அது தவிர இதுவும் இருக்குது, போனோட இருக்கிறதும் இருக்குது. ஆனால் அது வந்து சும்மா
இது வந்து போன்லெஸ் வந்து சிக்கன்.
ஆ
இது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்காக. எப்போ பார்த்தாலும் வந்துட்டு பிரியாணி போர் அடிக்குது.
ம்
ஸோ அதனால் இதை ட்ரை பண்ண பார்க்க போகிறேன். நல்லா வரலன்னா நீ சாப்பிட்டு, நல்லா வந்தால் நான் சாப்பிட்றேன். சரியா?
நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்.
சரி, ஓகே. அடுத்தது வந்து இது ஃப்ரைக்கு.
நல்லா வந்தால் நான் சாப்பிட்றேன், நல்லா வரலன்னா நீ சாப்பிட்ற இல்லையா?
நான் கரெக்டாக சொன்னேன், அதை நீ வந்து மாற்றி சொல்லி ஆ அப்படியே வந்து என்னை வந்து
ம் பிரெயின் வாஷ்.
நானே பிரெயின் வாஷ் பண்ணி நானே என் வாயிலேருந்தே தப்பாக சொல்கிற அளவுக்கு நீ என்னை செஞ்சிட்டு இருக்க. சரியா?
இப்போது chicken fried rice.
ஆமாம்,
ஏன் பிரியாணி செய்வே இன்னைக்கு? பிரியாணிலாம் இல்லையா?
அதை தான் இப்போ சொன்னேன்.
இல்லை, கரெக்டு தான்.
ஆ பிரியாணி வந்து போர் அடிச்சிச்சு.
ஓ, உங்களுக்கே பிரியாணி போர் அடிக்குதா?
சரி, எனக்கே போர் அடிக்கிறா, ஏன் பிரியாணி போர் அடிக்குது?
ஓஹோ,
இதே வெளியே ஏதாவது யாராச்சும் வாங்கி கொடுத்தா இல்லை செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவேன். என் பிரியாணி எனக்கு போர் அடிக்கிறதுனால நான் இன்னைக்கு வந்து சிக்கன் fried rice பண்ண போகிறேன். அந்த ஸ்டவ் கொஞ்சம் அடியில் வையேன்.
ஃபுல்லாகவே இல்லையா?
ஆமாவே, இது வந்து பிரியாணி இது ஃப்ரைக்காக chicken Pepper fry அன்னைக்கு செஞ்சோம்ல,
ஆ, பெப்பர் ஃப்ரையா கிரேவியா?
பெப்பர் ஃப்ரை தான், நல்லா டீப் ஃப்ரை. அதுதான் வந்து உனக்கு வந்து சிக்கன் ஃப்ரை ரைஸ் தான் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் போட்டாச்சு. போட்டாச்சா?
ம்
இது வெந்துருச்சா?
சரி, கலர் வந்து ஹோட்டலில் இருக்கிற மாதிரி கலராக இருக்க, என்ன இதோட அதிசயம்?
ஹோட்டல் மஸ் கடையில் வாங்கிட்ட மசாலா, நம்ம மசாலா இந்த கலர் வராது.
ம் எதில் போடுற?
அந்த ரைஸ்க்கு வந்து தேவையான அளவு உப்பு.
ம்
சரியா?
பாஸ்மதி ரைஸ் அது.
ஆமாம், பாஸ்மதி ரைஸ்
அது எவ்வளோ பர்சன்டேஜ் வேக வைப்போம்?
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேக வைப்பேன்.
ம் அக்கா.
அவ்வளோதான். இந்த அரிசி வெந்து இது சிக்ஸ்டி ஃபைவ் சுட்டால் தான் வேலையே இப்போ. சரியா? ஓகே. இந்த வெங்காயம் வந்து விதங்கட்டும். விதங்கிறதுக்குள்ளே நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கணும், அதெல்லாம் அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஆனியன் விதங்கிடுச்சு.
ம் தக்காளி அது வந்து எதுக்காக ஃப்ரை பண்ணுற? Chicken fry.
ஃப்ரைக்காக, Chicken ஃப்ரைக்காக உப்பு போட்டாச்சு.
ம்
ஸோ இது நல்லா வதங்கினா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வேண்டியது தான். ஸோ இது விதங்கட்டும். இதோட வேலை அவ்வளோதான். ஓகேவா?
சிக்கன் ஃப்ரை.
அது சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவ்ல சிக்கன் சிக்கன் ஃப்ரை ரைஸ்க்காக சிக்ஸ்டி ஃபைவ்
ஆமாம், சிக்ஸ்டி ஃபைவாக கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிட்டு பண்ணணும், அவ்வளோதான்.
ஆ கட் பண்ணியாச்சு.
இது ரைஸ் வந்து ஓப்பன்லேயே இருக்கட்டும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அது வேகிறது அப்போ தான் நம்ம வந்து பார்க்கணும். சரியா? தக்காளி குழஞ்ச அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம்.
இது நான் முட்டை இருக்கு.
ஃப்ரை ரைஸுக்கு முட்டை.
ஓ, ஃப்ரைட் ரைஸுக்கு
ஒரு விஷயம் வாங்க செய்யணும்னா அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது அதை வாங்கணும்.
கோஸ் வேணுமே, கோஸை செய் வாங்கலையே கோஸ்.
அது இது இப்படியும் செய்யலாம், நம்ம இஷ்டம்தான். ஸோ முட்டை ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிப்போம். நம்ம அதில் உடச்சி ஊற்றினோம்னா எது கெட்டு போச்சு எது கெட்டு போடுன்னு தெரியாது. அதனால் தனியாக உடச்சி ஊற்றிட்டு அவ்வளோதான். ஆறு முட்டை ஊற்றியாச்சு.
ம்
அதை நீ அப்படியே வந்து இப்போ பிக் பாஸ் மாதிரி நீ இதை வந்து பச்சையாக குடிக்கிற.
ம்
அவ்வளோதான். அது கொஞ்ச நேரம் ஸ்லோவில் வதங்கட்டும். அதுக்குள்ள
இந்த சைடு இது ரெடி ஆகுது, இது இது இருக்குது. ஓகே. ம்
மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், மஞ்சத்தூள் வாங்கி வாங்கி அரைக்கணும், மறந்துட்டு வந்துட்டேன். நம்மளுடைய மிளகாத்தூள், உப்பு போட்டாச்சு, ஏற்கனவே உப்பு போட்டாச்சு.
மிளகாத்தூளே ரெண்டு விதமாக வச்சுருக்கல நீ.
ஆமாம், தனியாக மிக்சிங்கு. இது வந்து இந்த மிளகாத்தூள் சொல்லு.
காஷ்மீரி சில்லி,
ம்
இது chicken fry, pepper fry.
chicken Fry, pepper ஃப்ரைக்கு chicken ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாகட்டும்.
எதுக்கு இதுக்கு சைடிஷ் இது
ஆமாம், எதுக்கு சைட் டிஷ் இது?
fried rice.
ம்
ஆனால் எல்லாமே சிக்கனில் இருக்குதுல்ல.
அதுக்கு தண்ணி, அவ்வளோதான். வெந்த அப்புறமா பெப்பரு, நம்ம பட்டர் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்
அன்றைக்கி அப்படி தான் பண்ணோம்.
ம்
இது வாட்டுன்னு வேகட்டும். இது ஒரு ஈஸியான வேலை. ஆனால் fried rice தான் பெரிய ப்ராசஸிங்.
அதுவும் ஈஸியான வேலை தான் அது.
ப்ராசஸிங் பெருசு. இதை ஃபஸ்ட்டு சுட்டு எடுக்கணுமா?
ம் ஆமாம், சிசரில் வச்சு கட் பண்ணின்னு இருக்கிற
சிக்ஸ்டி ஃபைவ் வந்து
டைலரிங் டைலரிங் மாதிரி இருக்குது.
இதுக்காக ஃப்ரைட் ரைஸுக்காக கட் பண்ணிருக்கேன்.
ஓ, சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணுற.
சூடாக இருக்குது. ஆமாம், சூடாக இருக்கனால கட் பண்ண முடியல. சிக்கன் கிரேவி ஆயிடுச்சு ஓரளவுக்கு.
ஓ, சிக்கன் கிரேவியும் ஆகிட்டு இருக்குது. கிரேவியில் அது வந்து ட்ரை ட்ரையாக பண்ணுறாள்.
ஆமாம், அது வெந்த அப்புறமா நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ரைஸ் வடிச்சாச்சு. ஸோ வந்து இதுக்காக எதுக்காக Fried ரைஸ்க்காக வந்து ஆனியன் போட்டிருக்கேன்.
fried rice. ஆ
சரியா?
குடமிளகா.
கேப்சிகம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கேப்சிகம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், கோஸ்னால் எல்லாருக்கும் பிடிக்காது.
ஆ ம்
அதனால் வந்து வெறும் கேப்சிகம், எக்கு, சிக்கன். சரி, இதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு முட்டை, குடமிளகாக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு போய் எனக்கு ஏற்கனவே நம்ம ரைஸில் உப்பு போட்டாச்சுல்ல, சிக்கன்லேயும் உப்பு போட்டாச்சு.
ம் கொஞ்சமாக போட போ. ம் அதனால் இதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு.
சரியா? வெறும் முட்டைக்கும் மட்டும் உப்பு, உப்பு முட்டைக்கு குடமிளகாக்கு மட்டும் உப்பு, அவ்வளோதான். மட்டன் குழம்பு, உருளைக்கிழங்கு போட்டு மட்டன் குழம்பு, இட்லி.
ம்
சரியா? இட்லி மட்டன் குழம்பு இதெல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். தோசையோட அதுதான் செம்மையாக இருக்கும்.
இது நான் கட்டிங் கட்டிங் மாஸ்டர்.
இது கொஞ்சோண்டு லெக் பீஸ் மட்டும் இருந்தது, சரி இதுலேயே கட் பண்ணி போட்டுடலாம்.
அதாவது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்காக சிக்கனை தனியாக பக்குவமாக எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் போன்லெஸ் நீ வாங்கிட்டு வந்தால சரி கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுது, அதனால் ஒரு லெக் பீஸ் இதுலேருந்து எடுத்துட்டேன்.
ம் அதாவது ஒன்றரை கிலோ சிக்கன் வாங்கினேன். அதில் வந்து இது கொஞ்சம், அது கொஞ்சம், கிரேவிக்கு கொஞ்சம். ஓகே, கேப்சிகம் குடமிளகா வந்து ஒரு ஃபுல்லாக இது ஒரு முழு
ஆ ஒரே ஒரு குடமிளகா பெரிய சைஸ் அவ்வளோதான்.
பெரிய சைஸில் ஒரு குடமிளகா. ஸோ இதெல்லாம் போட்டால் தான் நாங்கள் வந்து ஃப்ரைட் ரைஸ்னு ஒத்துப்போம். அதனால் இப்படி செய்கிறது. அது என்னது, அதுக்கும் பட்டரா?
சிக்கன் ஆ கொஞ்சோண்டு பட்டர்,
ஆமாம், எல்லாத்துக்கும் பட்டர் போட்டோன்னா
பெப்பர். பட்டர் போடுறேன்னா நான் எண்ணெய் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதை வந்து வெறும் வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக.
டேஸ்ட்டு கொடுக்குமா அது பட்டரு?
ஆமாம், பட்டர் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம்
கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். பெப்பர் ஃபுல்லாக போட்டேன்னா கொஞ்சம் கொத்தமல்லி,
ம் போதும். கொத்தமல்லி வந்து இதுக்கு தான் மெயினாக வேணும்.
கொத்தமல்லி இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்குல்ல.
அவ்வளோதான். இது ஒன்றும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆனோன்னா நம்ம இறக்கிடலாம். சரி, அப்போ தான் வந்து நல்லா கிரேவி வந்து செம்மையாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முட்டை ஆறு முட்டை,
முட்டையை ஊற்ற போகிறேன். ஆறு முட்டை.
நம்ம எத்தனை முட்டை வேணாலும் ஊற்றி கண்டிட்டு தான்
ம் இதுக்கு பெரிய கரண்டி இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய கரண்டி மாற்றணும்.
மாற்றிக்கலாம். இரு இதோ இரு இது வதங்கிடட்டும்.
இந்த அந்த ஜல்லி கரண்டி மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா ரைஸுக்கு கலருக்கு வேணும். எப்படின்னா நான் சொல்கிற மெத்தடில் பண்ணால் தான் எல்லாம் கரெக்டாக வரும். ஏன்னா ஃபினிஷிங் வந்து நான் தான் பண்ணுவேன். இப்போது எல்லாத்துலேயும் வந்து ஃபினிஷிங்.
ஃபினிஷிங்கு ஸ்டார்டிங்கு எல்லாமே நீ தான் பண்ணுவ.
ஏன்னா இது டீட்டெயிலாம் உனக்கு தெரியாது, இது எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் புரியுதா உனக்கு?
ஓகே,
அதனால் இது எப்படி பண்ணணுன்ற விஷயத்த நான் கற்றுக் கொடுக்குறேன் உங்களுக்கு.
இப்போ அடுத்த மசாலா ஐட்டம்லாம் போடணும், அதெல்லாம் உனக்கு தெரியாது.
ஆமாம், எவ்ரிடே வந்து குக்கிங் பண்ணுறோம் நான். என்கிட்ட சொல்கிற பற்றியா? ம்
கரம் மசாலா,
ரைஸு.
கரம் மசாலா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
ஆ இப்போ மணி வந்து ஒரு சுமாராக ஒரு அஞ்சு மணி இருக்குமா?
ஆமாம், அஞ்சு மணிக்கு fried rice செய்கிறேன், சிக்ஸ்டி ஃபைவ்.
ஓ, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக சாப்பிட்றேன்.
ஆமாம், இப்படியே கூட சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம், நல்லா தான் இருக்கும்.
நீ என்ன நினைக்கிற இதை பற்றி? சரி, அப்போ அப்படியே சாப்பிட்டுக்கோ.
உப்பு உப்பு பொட்டி அதுக்கு.
ஆ,
சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கு மிக விரைவில் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாஸு கீஸெல்லாம் என்னென்னமோ ஊற்றுறீங்க என்னமோ. ம்
அவ்வளோதான். இப்போ ரைஸ் போட்டு கலரிடலாம். ஃபஸ்ட்டே ரைஸ் போட்டு கலர்ந்தால் ரைஸ் வந்து எனக்கு புண்டு போயிடும் சொல்லிட்டு ஒரு அதனால வந்துட்டு எல்லாமே போட்டாச்சு.
ஆமாம், கடைசியாக தான் போடணும், இப்போ போடக்கூடாது.
பெப்பர் கூட வேணும்னா போட்டுக்கலாம், அரைச்சி போட்டுக்க வேண்டியது தான். உப்பு இருக்குது, ஒரு கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவி அதுவும் ரெடி ஆகிடுச்சுக்கு.
ம் அதுவும் ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா?
அதுதான் கொஞ்சம் பட்ரு
இதுலேயும் பட்டர்.
பட்ரு பட்டருன்ற, ஆனால் நான் போடுற அளவு வந்து குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் போடுறேன், சின்னது தான் போடுறேன், அவ்வளோதான்.
ம் இவ்வளோ தான், சின்னது தான். ம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ரைஸு போட்டு மெதுவாக போட்டு மெதுவாக கிளறு. ஆ நிறைய போட்டு கிளறாத, ஒரு பாதி மட்டும் போடு. முதல்ல கிளறிட்டு என்ன அப்புறமா சேர்த்துக்கலாம்.
ம் உண்மையாக சொல்கிறேன்,
என்ன பண்ணுற நீ இப்போது? மொத்தமாக போட்டுற.
அவ்வளோதான். இது போட்டு அது வேணா அப்புறமா போட்டுக்கலாம், பார்த்துட்டு டேஸ்ட்டும் வரணும்.
மெதுவாக கிளறணும், கீழேருந்து எடு அப்படியே. இப்போ ஏற்கனவே உனக்கு அந்த கிளாஸ் எடுத்திருந்தேன்ல, ஐடிஐ கிளாஸு, அந்த மாதிரி.
நீ எனக்கு ஐடிஐ கிளாஸு எடுத்த.
ஆ மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம ஹோட்டலெல்லாம் பார்த்தோன்னா அப்படி ஒரே கையில் பிடிச்சி தூக்கி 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 போடுவாங்கல்ல.
ஆமாம், அது ஹோட்டலு, இது வீடு.
ம் அந்த மாதிரி.
வீட்டு ஸ்டைலில் ஈஸியாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் சாப்பிட்ணுன்னா நம்ம
ஆக மொத்தத்தில் chicken fried rice ரெடி ஆகிடுச்சு.
ஆக மொத்தத்தில் chicken fried rice ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஓகே, ஃபைனல் டச்சப்.
கொஞ்சம் லைட்டாக மிளகு தூள், அப்புறம் வந்துட்டு நம்ம கொத்தமல்லி, சரியா?
ம் ம் இதெல்லாம் போட்டாச்சுன்னா ready.
இதெல்லாம் போட்டாச்சுன்னா fried rice
Fried rice ready. Okay,
ஓகேவா?
chicken fried rice and pepper chicken.
Pepper chicken, pepper butter chicken.
ம்
இன்னும் நம்ம வீட்டில் வந்து chicken fried rice, chicken gravy தான்.
ம்
ஏன்னா காலைல மட்டன் பண்ணதுனால இன்றைக்கி நம்ம சிக்கன் தான் செஞ்சுருக்கோம்.
ம்
பிரியாணி செஞ்சு நமக்கு போர் ஆகிடுச்சு, அதனால வந்து chicken fried rice செஞ்சுருக்கோம்.
ம்
வாங்க நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு.
வாங்க சாப்பிட்டு பார்ப்போன்னு என்னை கூப்பிட்ட, ஆனால் நீ தானே சாப்பிட்ற.
சொல்லு, வேற என்ன?
வேறு எதுவுமே இல்லை, செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு.
ம் டேஸ்ட் நல்லா இருக்கு.
ம் ரைஸ் கூட அவ்வளோவா வந்து உடையவே இல்லை.
ஓகே, அப்புறம்
fried rice எல்லாமே நீட் நீட்டாக இருக்குது. ஏன்னா வந்து மசாலா நம்ம ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போடுறோம்.
ம்
அதனால் வந்து மசாலா வந்து ரைஸ் வந்து உடையில.
ம் ம் ம்
அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.